திருச்சாலே சின்ன பொண்ணுதான் பார்த்தேனே தோ நானே கண்ணாடியே முன்னாடினாரே தெரியலையே என்று வந்தான என்னால் மறக்க முடியல போல ோ சு வருகிற வழி நான் மறந்தேன் உந்தல் அழகில் வெள்ளி நிலவை நான் பார்த்தேன் மஞ்சள் முகவையில் போ ஊனை நான் பார்த்தேன் விண்ணகிர நகை போ போனை நீ பார்த்தார் உந்து அழகை கொள்ளையடித்தேன் இங்கு நான் தானே இதழால் பணி மலர ുട്ടൻച്ചുപുട്ടൻസങ്കൂട്ട് മുഴുസാ നനച്ചുപുട്ടിച്ചേ ചിങ്ങോ மோயாழும் பிஞ்சு வீரர்கள் நுண்ணுதக்க அதை நான் ரசிப்பேன் நிதய காதல் மலர நானும் கண்டு பிடிப்பேன் ரொம்ப டயர்டா இருக்குடி ஹலோ மேடம் இல்ல நில்லு எக்ஸ்கியூஸ் மீ இருடி என்ன ஆயிரம் ரூபாய் கீழே கிடந்தது உங்க பணமான்னு பாருங்க திவ்யா என்னது இல்லையே சார் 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 அது ஏன் பாருங்க சார் கீழ விழுந்துச்சு சார் அது ஏன் பண்ணுங்க யோ அது ஓபன் பண்ண நான் நம்பர் சார் சொல்லியா நான் செல்போன் நம்பர் சொல்லிட்டேனாடா தா தப்பையா தப்பு வா ஆயிடுவா பிஸ் ஏங்க ஊंगली தான் நீ நம்பர் அவங்க சொல்றாங்க கொடுங்க நம்ப thanks நான் சொல்லுங்க ஏன் போலாம் போலாம் வா

போற வழியில அரை கிலோ வஞ்சரம் மீன் வாங்கிட்டு நீ சாப்பிடுறடா ரெண்டரை கிலோ வஞ்சரம் மீன் வாங்கிக்கோமா நீ நல்லா சாப்பிட்டுட்டு மிச்ச இருந்த அப்பா கொஞ்சம் கொண்டு வாமா இந்தமா சரிப்பா சரிமா வாடவளா பெத்தி கிலோ செஞ்சிக்கலாம் என்னையே கேக்குறாங்க தல விதி டேய் மச்சான் உமால் குண்டுக்கு ஃபோன் பண்றா உமால் குண்டுக்கு ஃபோன் பண்ணி நீ கர பண்ணாதான் ஏனால கர பண்றதுக்கு எனக்கு ரூட் கிடைக்கும் ஃபோன் வர அவ எங்க இருக்கான்னு தெரியலையே பண்ணி பாரு

ஏன்டா இன்னும் கழுத்து வெட்ட நார்மன் குடிக்கிட்டே இருக்கே போலீகளுக்கு இது மாதிரி திருப்பி போடுறேன் பாத்துக்க. எனக்கு போலீகளு திருவா திரு வீடியோ. ஏய் இருடா. உன்கிட்டே வந்த வலத்துல இருந்து தண்டால வரைக்கும் இல்ல தெரியும்டா. ஏய் தரிகடா ஆறுமுன பொறுங்க பூமினாnalலடா. நீ அட பொச்ச சுள்ளா. து வெளிய ஓட. 나야. டேய் நீ மட்டும் கையில அடைக்கி ஓடுறதங்கறோ. உன்ன ஊஞ்சி தங்கோ விட்டு கூர் கூர் கூட ஓடுறோம். அட வெளிய ஓடடா. உன் பொண்ணனி கூட நேர்ல. நீ எங்க வர? ஒட்ட. டேய் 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 டேய். வேலை வேலை போன வெட்டியர் போய்டா ஐயோ எந்த தெரியலையா என் குடும்பத்தே ரோட்டு கொடுத்து திவ்யா தென்ன புள்ள கீரி புள்ள அணில் புள்ள இதெல்லாம் யாராவது சொன்னா உனக்கு உடனே அப்பு புள்ள ஞாபகம் வந்துருமே இதுங்கெல்லாம் மனுஷ உயிருக்கு துணையா தான் இருக்கு ஆனா என்னோட அப்பு பிள்ளை உயிரே காப்பாத்தினா ஒரு நாள்

அப்படியே நீ ஏய் ஓகே வந்துட்டே திச்சக்காரப் போடுறேன்னுமா நவ்கூர் கலெக்ஷன் விட்டு வா புள்ளைய ரோட்ல விட்டு ஹெட்செட் வெச்சி அவ அலங்கல கலம்பே அளே என்னடா புள்ளைய வர அட்ரஸ் எல்லாம் இருக்கு இதுக்கு அதுக்கு அப்புறம் ஜிப்அ நீ போட்டுட்டுப்பா கலசடை நான் போட்டுட்டுமா அண்ணா வேவ் ரோட் दिव्या நான் பாப்பா நிச்சினா உங்க பாப்பா என்னனா எலஜிப் போட்டு ரெண்டு பக்கம் கொடுன்னு பாப்பாடா இந்த பக்கம் தான்

சத்யா பூ வந்துருச்சா அம்பாலே உலவு காதல சொல்லிட்டா உலவு சக்சஸ் ஆக